பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 8. நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். பிறரிடத்தில் அன்பு கூறுபவர் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர் ஆவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நான் உங்களை இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். ஏனென்றால் நம் ஆண்டவர் உண்மையுள்ளவர், பரிசுத்தமானவர், நம்முடைய வேண்டுதலை கேட்கக்கூடியவர். நாம் அவரை தேடும் பொழுது ஏதோ நான் இருக்கிறேன் என்று மறுமொழி கொடுத்து நம்மை தேடி வந்து அரவணைத்து நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியவர். அப்படிப்பட்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க இந்த நாளிலே ஒரே குடும்பமாக அதிகாலையிலே நாம் வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை இந்த நாளிலே நிறைவேற்றுவாராக. பிரியமானவர்களே, கடன் பட்டால் நடப்பது என்ன என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை கடன் பாரம். இந்த கடன் பாரத்தினால் எத்தனையோ பேர் மரித்து போய் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். தான் மட்டும் இறந்தால் போதாது என்று சொல்லி தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை கொன்றுவிட்டு இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய வழிமுறைகளை அழித்து இருக்கக்கூடிய அநேக குடும்பங்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு மனிதன் ஒரு மனிதனிடம் கடன் படக்கூடிய வேளையிலே அவன் அவனுக்கு அல்லது அவளுக்கு அடிமையாக மாறிவிடுகின்றான். எனவேதான் நாம் என்ன நோக்கத்தோடு கடன் வாங்குகிறோம், எதற்காக கடன் வாங்குகின்றோம், அந்த கடனை கொண்டு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் அநேக முறை செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு அளவுக்கு அதிகமாக விருப்பம் கொண்டு நாம் கடன் வாங்கி, நம்முடைய வருமானத்திற்கு மேலாக கடன் வாங்கி, நம்மளுடைய திறமைக்கு மேலாக கடன்களை வாங்கி பணங்களை பெற்றுக்கொண்டு அதை திரும்ப கொடுக்க முடியாதபடி இந்த உலகத்தில் வாழ்கின்றபடியினால் அந்த கடன் பாரம் மனிதனை அழுத்தி கொண்டே இருக்கின்றது. கடன் கொடுத்தவன் வந்து கடனை கேட்கக்கூடிய வேளையிலே நம்மால் திருப்பி கொடுக்க முடியவில்லை. எனவே திராணிக்கு மேலாக கடன் வாங்காதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். கடன் வாங்குவது தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில பேரை பார்த்தால் எதற்கு எடுத்தாலும் கடன் வாங்குவார்கள். பேங்க்ல லோன் கொடுத்தா உடனே போய் கடன் வாங்குவார்கள். கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது லோன் கொடுத்தால் உடனே அதை போய் வாங்குவார்கள். இந்த மகளிர் சுய குழுன்னு சொல்லி ஒன்று இருக்கின்றது, அங்க பார்த்தால் அதில் லோன் வாங்குவார்கள், விவசாய கடன் வாங்குவார்கள் என்றும் பல வகையில் கடன்களை வாங்குகிறார்கள். ஆனால் 100இல் ஒருவர் தான் அந்த கடனை திருப்ப அடைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினாலும் அதை நீங்கள் திருப்பி கொடுக்காமல் இருந்தால் அது உங்களுக்கு பாவத்தையும் தலைமுறை தலைமுறையாக சாபத்தையும் கொண்டு வரும். ஏனென்றால் இன்னொரு மனிதனுடைய உழைப்பை தான் நீங்கள் சுரண்டி உண்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஏதாவது நல்ல காரியத்திற்கு கடன் வாங்கியிருந்தாலும் அதை திரும்ப செலுத்தும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். எனவே கடன் பட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அதை திருப்பி செலுத்தாமல் இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகின்றார், நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன் படாதீர்கள் என்று. ஆண்டவரை நம்பி இருங்கள். சில பேர் பாருங்கள், ஒரு சிறிய வீடை கட்டி வாழலாம், ஆனால் பெரிய 2 மாடி போட்ட வீடை கட்ட வேண்டும் என்று சொல்லி வட்டிக்கு கடன் வாங்கி வீட்டை கட்டுவார்கள். சில பேர் EMI போட்டு ஐபோன் வாங்குவார்கள், சில பேர் காரு வாங்குவார்கள், சில பேர் நில புலன்களை வாங்குவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு கடைசியில் அந்த கடன் சுமை அவர்களை தாங்க முடியாமல் அழுத்தி எல்லாவற்றையும் இழந்து போவார்கள். வருமானம் இருக்கும், குறிப்பிட்ட அளவுதான் சம்பளம் இருக்கும். குறிப்பாக ஒரு 1 லட்சம் ரூபாய் மாதம் சம்பளம் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் 1.5 லட்சம் ரூபாய்க்கு கடன் அடைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும்? எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் எதிலும் யாரிடமும் கடன்படக்கூடாது. அடுத்தவரை அன்பு செய்யுங்கள், நேசியுங்கள், உதவி செய்யுங்கள் முடிந்த அளவுக்கு. அதுவே உள்ளார்ந்த ஒரு கடனாக இருக்கட்டும். எனக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடிய மக்கள் அநேக பேர், ஃபாதர் கடன்பட்டு விட்டேன், அவமானமாக இருக்கின்றது, அந்த கடன்காரன் வீட்டில் வந்து அவதூறான வார்த்தைகளை பேசும் பொழுது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எனவே எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், எனக்கு அவமானம் தாங்க முடியவில்லை, நான் செத்து விடலாம் என்று நினைக்கிறேன் என்றெல்லாம் சொன்ன மக்கள் உண்டு. அன்பார்ந்தவர்களை கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வரக்கூடாது. ஒரு குடிசையில் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழ வேண்டும். பழைய கஞ்சியை குடித்தாலும் அதில் நிம்மதி இருக்க வேண்டும். பெரிய பெரிய விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வருமானத்திற்கு மேலாக செலவு செய்யும் பொழுது அந்த வழி சாத்தானிடம் இருந்து வந்த வழியாக இருக்கும், கடவுளிடம் இருந்து வரக்கூடிய வழியாக இருக்காது. ஒரு சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, அவர் தன்னுடைய கணவர் அந்த நேரத்தில் அவர் கணவருக்கு சம்பளம் 100 ரூபாய், அதில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு விட்டு தினமும் சேர்த்து வைப்பாராம். அந்த பணத்தை வைத்து ஒரு அருமையான ஒரு வீட்டை கட்டி அதை மந்திரிப்பதற்காக என்னை அழைத்திருந்தார். நான் போயிருந்தேன், இந்த வீட்டை மந்திரித்தேன். அப்பொழுது அவரிடம் கேட்டேன், கஷ்டமான கூலி வேலையை செய்கிறார் உன்னுடைய கணவர், எப்படி இந்த வீட்டை கட்டினார் என்று சொன்ன உடனே, கேட்ட உடனே அவர் அழகாக சொன்னார், அவர் கொண்டு வரக்கூடிய வருமானத்தை வைத்து கொண்டு அதை நன்றாக நாங்கள் பயன்படுத்தி ஒரு சீட்டு சேர்ந்து அந்த சீட்டுக்கு பணம் கட்டி கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுத்து விட்டு வாழ்ந்த பொழுது ஆண்டவர் எங்களை உயர்த்தினார். அந்த சீட்டு விழுந்தது. முதலில் ஃபவுண்டேஷன் போட்டோம், இரண்டாவது இன்னொரு சீட்டு போட்டு அதில் அந்த பணத்தை மீண்டும் கட்டி அதையும் எடுத்து நாங்கள் வீட்டை கட்டினோம் ஃபாதர் என்று சொல்லி சொல்லும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போது கடன் இல்லாதபடி அந்த சீட்டையும் கட்டி முடித்து இருக்கிறார்கள். அருமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்லுவார் கலாத்தியர் 5:13 ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாக இருங்கள், கடனுக்கு அடிமையாக இருக்காதீர்கள். உரோமியர் 12:9 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் அன்பும் கள்ளமற்றதாய் இருப்பதாக. சில நேரங்களில் நம்மிடம் அன்பாக பழகுகிறார்கள் என்று வைத்துக் கொண்ட உடனே அவர்களிடம் கடன் வாங்குகிறது. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு 1000 ரூபா கூட நாளைக்கு தாரேன்னு சொல்லுவாங்க, கொடுக்கிறதே கிடையாது. அந்த உறவு முறிந்து போய்விடும். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நேசிப்போம், எதிலும் கடன்படாதபடி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். ஆண்டவரிடம் செபிப்போம். ஆண்டவர் உங்களுடைய குடும்ப பாரத்தை எடுத்து மாற்றுவார். உள்ளத்திலே உண்மை உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருவார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். இந்த நாளிலே ஆண்டவர் ஒரு வழியை உங்களுக்கு திறந்து கடன்களை அடைக்கும்படியாக உதவி செய்வார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, கடன் பட்டால் நடப்பது என்ன என்பதை மிகவும் தெளிவாக சொல்லி நாங்கள் எதிலும் எது யாருக்கும் கடன்படக்கூடாது என்பதை மிகவும் அன்பான வார்த்தையின் வழியாக விளக்கி சொல்லி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் கடன்பட்டு இருக்கிறார்கள். அநேக குடும்பங்கள் கடனில் இருப்பது பார்க்க முடிகிறது சுவாமி. வீடு கட்டுவதற்கு வாங்கின கடனாக இருக்கலாம், ஆடம்பரமான செலவுகளுக்கு வாங்கிய கடனாக இருக்கலாம், அன்பார்ந்த இயேசு சுவாமி பிள்ளைகளுடைய திருமணத்திற்கு வாங்கிய கடனாக இருக்கலாம், சீர்வரிசைகள் செய்ய வாங்கிய கடன்களாக இருக்கலாம். ஆண்டவரே, அவர்கள் ஒரு லக்ஸரி லைஃப் வாழ வேண்டும் என்று சொல்லி, கார் பைக் என்று சொல்லி அதை வாங்குவதற்கு EMI போட்டு வாங்கிய கடனாக இருக்கலாம். இந்த நாளிலே இவர்களை மன்னித்து அவர்களுடைய அறிவின்மையை எடுத்து மாற்றி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு வழியை நீர் திறந்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா மக்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்ட அன்பு தெய்வமே, பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கவும் எதிலும் கடன்படாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. மாசவற்றவர்களாக வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நம்பிக்கையோடு என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் கடன் பிரச்சனைகளை எடுத்து மாற்றுவார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார் என்று சொல்லி இந்த நாளிலே ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்திடுவீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.